ஓதுங் கழுமலந்தம் வளருங் கொச்சையின மெய்ம்மை நூலோதும் பயின்ற நுண்ணறிவார் உரிப்புகளைச் சோலாத சிலம்பனூர் செருச்செய்தன்று மாலோடும் அயனறியான் வன்காழி சண்பை மன்னோர் வாழ்த்துமூரே. ஆக்கமர்ச் சீறூர்ச் சண்பை காழியமர் கொச்சை கழுமலன் பானூர் ஒழுக்கமுடைத் தோணிபுரம் பூந்தராய் சிரபுரம் ஒன்று பூர நண்பா பூக்கெழுந் தோன்முகிலும் நங்கிய சாக்கையோ டன்மகையர் நகைநின்றான் தங்குமூரே. அரக்கரஞ்சேர் தருமனூர் புகலிதாராய் தோணிபுரம் அணிநீர்ப் பொய்கை புரக்கரஞ்சேர் புறவரஞ்சீர் சிலம்பனூர் புகழ்காழி சண்பை தொல்லூர் மிக்கரஞ்சீர்க் கழுமலமே. கொச்சைவயம் வேணுபுரம் அயலினூர் மேழி சக்கரஞ்சீர் தமிழ் விரகன் தான்சொன்ன தமிழ்தெளிப்போர் தவஞ்செய் தோரே. திருச்சிற்றம்பலம். 74வது திருப்பதிகம். தலம் சீர்காழி. பூமகனூர் புத்தேளுக் கிறைவனூர் குறைவிலாப் புகலி பூமேல் மாமகளூர் வெங்குருநல் தோணிபுரம் பூந்தராய் வாய்ந்த ஈஞ்சி சேமமிகு சிரபுரஞ்சீர் புறவநிறை புகழ்சண்பகக் காழி கொச்சை காமனைமுன் காய்ந்தநுதற் கண்ணவனூர் கழுமலம் நாம் கருதும் ஊரே. கருத்துடைய மறையவர்சேர் கழுமலம் மெய்த் தோணிபுரம் கனகமாட உருத்திகழ் வெங்குருப் புகலி ஓங்குதராய் உலகெலாங் கொச்சை காழி திருத்திகழும் சிரபுரந்தே வேந்திரனூர் வேந்திரனூர் செங்கமலத் தயனூர் தெய்வத் தருத்திகழும் பொழிற்புறவச் சண்பை சடைமுடியண்ணல் தங்குமூரே. ஊர்மதியைக் கதுவ உயிர் மதிற்சண்மை ஒளிர்மருவு காழி கொச்சை கார்மலியும் பொழில்புடைசூழ் கழுமலமெய்த் தோணிபுரம் கற்றோர் ஏத்தும் சீர்மருவு பூந்தராய் சிரபுரமெய்ப் புறவம் அயனூர் பூங்கரத்தார் மந்திரம் மருவும் இந்திரனூர் புலிவெங் குருக்கை தரித்த நூரே. தரித்த மறை யாளர் திருமிகு வெங்குருச்சீர்த் தோணிபுரந் தரியார் இஞ்சி எரித்தவன்சேர் கழுமலமே கொச்சை பூந்தராய் புகலி இமையோர் கோனூர் தெரித்த புகழ்ச் சிரபுரஞ்சீர் திகழ்காழி சண்பை செழுமறை களெல்லாம் விரித்த புகழ்ப் புறவம் விரை கமலத்தோ னுலகில் விளங்குமூரே. விளங்கயனூர் பூந்தராய் மிகுசண்மை வேணுபுரம் மேக மேய்க்கும் இலங்க முகம்போழில் தோணிபுரங் காழி எழிற்புகலி புறவ மேறார் வளங்கவரும் வயற்கொச்சை வெங்குருமாச் சிரபுரம் வன்னெஞ்ச முன்று கலங்கமளி கலித்தவன்சீர்க் கழுங்கலா மன்னுடங் காய்ந்த நூரே. காய்ந்துவரு கால நயனென் றுதைத்தவனூர் கழுமலமாத் தோணிபுரஞ்சீர் ஏய்ந்தவெங் குருகூர்கழி இந்திரனூர் இருமலங் தாயனூர் இன்பம் வாய்ந்த புறவந்திகழும் சிரபுரம் பூந்தராய் கொச்சை காழி சண்பை சேந்தனைமுன் பைந்துலகில் தேவர்கள்தம் பகைகெடுத்தோன் திகழுமூரே. திகழ்மாட மலிசண்பை பூந்தராய் பிரமனூர் காழிதோசார் மிகுதோணி புரந்திகழும் வேணுபுரம் வயங்கொச்சைப் புறவம் விண்ணூர் புகழ்கழி கழுமலஞ்சீர் வெங்குருவும் போர்மடிச் சென்று நிகழ்நீலி நின்வலந்தன் அடியிணைகள் பணிந்துலகில் நின்ற ஊரே. நின்ற மதில் சூழ்தரு வெங்குருத் தோணி புறநிகழும் வேணுமன்றில் ஒன்று கழுமலங் கொச்சை உயர்காழி சண்பைவளர் புறவ மோடி சென்று புறங்காக்குமூர் சிரபுரம் பூந்தராய் புகலி தேவர் கோனூர் வென்றி மலிபுரம் பிரமபுர பூதங்கள் தங்காக்கார் மிக்க ஊரே. மிக்க மலத்தயனூர் விளங்கு புறவஞ்சண்பை கொச்சை காழி கொச்சை தொக்க பொழிற் கழுமலந் தோணிபுரம் பூந்தராய் சிலம்பன் சேரூர் மைக்கொள் பொழில் வேணுபுரம் மதிற்புகலி வெங்குருவல் அரக்கன் திண்தோள் ஒக்க இருபது முடிகள் ஒருபதும் ஈடழித்து கந்த எம்மனூ ரே. எம்மான் சேர் வெங்குருச்சீர் சில்லம்மனூர் கழுமல நற்புகலி என்றும் பொய்மாண்பிலோர் புறவங் கொச்சை புரந்தனூர் நற்றோணிபுரம் போக்கம் மாவை உரிசெய்தும் காழி அயனூரார் தாராய் சண்பைகாரின் மெய்ம்மால் பூ மகனுணரா வகை தழலாய் விளங்கியஎம் இறைவனூ ரே. அம்மான் சேர் கழுமலாச் சிரபுரம் வெங்குரு கொச்சை புறவம் அஞ்சீர் மெய்ம்ஞானத் தொண்புகலி மிகுகாழி தோணிபுரத் தேவர் கோனூர் அம்மான் மன்னுயர் சண்பை தாராய் அயனூர் வழி முடக்கு மாவின் பாய்ச்சல் தம்மான் ன்றிய ஞானசம்பந்தன் தமிழ் கற்பவர் தக்கார் தாமே. திருச்சிற்றம்பலம். 75வது திருப்பதிகம். தலம் சீர்காழி. வெண்ணியங்கு மதிகண்ணியான் விரியுஞ் சடை பெண்ணியங்கொள் திருமேனியான் பெருமான்தன் கண்ணியங்கொள் திருநெற்றியான் களக்காழியுள் மன்னையங்கொள் மறையாள ரேத்த மலர்ப்பாதனே. வலிய காலனுயிர் வீட்டினான் மடவாளோடும் பலி விரும்பியதோர் கையினான் பரமேட்டியான் கலியை வென்ற மறையாளர் தங்கலிக் காழியுள் நலிய வந்தவினை தீர்த்துகந்த என் நண்பனே. சுற்றலா நற்புலித் தோளசையத்தன் வெண்டலை துற்றலா யதொரு கொள்கையான் சுடுநீற்றினான் கற்றல் கேட்டல் உடையார்கள் வாழ்கலிக் காழியுள் மற்றயங்கு திரள்தோளெம் மைந்தவன் நல்லனே. பல்லையங்கு தலையாந்தினான் படுகானிடை மல்லையங்கு திரள்தோள்களார் நடமாடியும் கல்லையங் குதிரை சூழ்கலிக் காழியுள் தொல்லையங்கு புகழ் பேண நின்ற சுடர்வண்ணனே. தூணையங்கொள் திருமேனியிற் பொடிபூசிப்போய் நாணையங்கொள் மறையோதி மாதமோர் பாகமாய் காணையங்கொள் புனல் வாசமார் கலிக்காழியுள் தேனையங்கொள் முடி ஆனைந் தாடிய செல்வனே. சுழியிலங்கும் புனற்கங்கையாள் சடையாகவே மொழியிலங்கு மடமாக மங்கைபாகம் அகண்டவன் கலியிலங்கு கடல் சூழ்ந்தன் கலிக்காழியுள் பழியங்கு துயொன்றிலாப் பரமேட்டியே. முடியிலங்கு உயர் சிந்தையான் முனிவர் தொழ அடியிலங்கும் கழலார் வேயன லேந்தியும் கடியிலங்கு பொழில் சூழ்ந்தண் கலிக்காழியுள் கொடியிலங்கு மிடையாளொடு குடிகொண்டதே வல்லரக்கன் வரைபேர்க்க வந்தவன் தோள்முடி கல்லரக்க விரல் ஆட்டினான் கலிக்காழியுள் நல்லுருக்கியதோர் சிந்தையார் மலர்தூவவே துள்ளுருக்கும் மறையோர் கந்துடன் வாழுமே மருவு நான்மனையோர் மாமனும் மன்னனும் இருவர் கூடி இசைந்தேத்தவே என்றனோர் திருவரின்ற திரையோதம் பார்வையன் முத்தவை கருவையார் வயற்சங்கு காழியே நன்றியொன்று முணராதவன் சமன் சாக்கியர் அன்றிங்கு சொன்ன சொல்லவை கொள்கிலான் கன்று மேதிலங் கானல் மேற்காழியுள் வென்று சேர்வியன் கோயில் கொண்ட விடையாளனே கண்ணு மூன்று முடை ஆதி வாள்கலிக் காழியுள் அண்ணல் அந்தணருள் பேணி ஞான சம்பந்தன் சொல் வண்ண மூன்றும் தமிழில் தெரிந்து இசைபாடுவார் விண்ணும் மண்ணும் விரிகின்ற தொல்புகழாரே. திருச்சிற்றம்பலம். 76வது திருப்பதிகம். தலம் அகத்தியான்பள்ளி. வாடிய வெண்டலை மாலை சூடி மயங்கிருள் நீடுயிர் கொல்லி விளக்கமாக நிவந்தெரி ஆடிய எம்பிரான் அகத்தியான் பள்ளியைப் பாடிய சிந்தையினார்க்கில்லையாம் பாவமே. துன்னங் கொண்ட உடையான் துதைந்த வெண்ணீற்றினான் மன்னுங் கொன்றை மதமத்தம் சூடினான் மாநகர் அன்னந்தங்கும் பொழில்சூழ் அகத்தியான் பள்ளியை உன்னதஞ்செய் மனத்தார்கள் தம்வினை யோடுமே. உடுத்ததுவும் புலித்தோல் வலிதிரிந்துண்பதுங் கடுத்த வந்த கழற்காலன் தன்னையங் காலினால் அடுத்ததுவும் பொழில்சூழ் அகத்தியான் பள்ளி தொடுத்ததுவும் சரம் முப்புரந் துகளாகவே காய்ந்ததும் அன்று காமனை நெற்றிக் கண்ணினால் பாய்ந்ததும் கழற்காலனைப் பண்ணினான் மறை ஆய்ந்ததும் பொழில்சூழ் அகத்தியான் பள்ளி இயைந்ததும் மிகவாம் மகளொரு பாகமே. போர்த்துதவுங் கரியன் புலித்தோளுடை கூத்ததோர் வெண்மழுவொடுக் கேந்தியோர் உம்மறை கார்த்ததும் பொழில்சூழ் அகத்தியான் பள்ளி பார்த்ததும் மரணம் படரிடி மூழ்கவே தெரிந்ததுவும் கணையொன்று முப்புரஞ் சென்றுடன் எரிந்ததும் உன்னெழிலால் மலருறை வான்தலை அறிந்ததும் பொழில்சூழ் அகத்தியான் பள்ளி புரிந்ததும் உமையாள் ஒரு பாகம் புனைந்தலை ஓதியெலாம் உலகுக்கோர் ஒன்பொருளாகி மெய்ச்சோதி என்று தொழுவார் அவர்துயர் தீர்த்திடும் ஆதி எங்கள் பெருமான் அகத்தியான் பள்ளியை நீதியால் தொழுவார் அவர்வினை நீங்குமே. சிறுத்ததுவும் தக்கன் வேள்வியைத் திருந்தார் புறம் ஒறுத்ததுவும் ஒளிய மலர்உறை வான்சிரம் அறுத்ததும் பொழில்சூழ் அகத்தியான் அற்றன் இருபதன் தோள்களே. சிரமுற நல்ல மதி மத்த முத்துகள் கொன்றையும் அரவு மல்குடை சடையான் அகத்தியான் பள்ளியைப் பிரமனொடு திருமால் தேடிய பிற்றையும் பரமவல்லார் அவர்தம் மேல்வினை பாருமே. செந்துவர் ஆடையினாரும் விட்டரையே திரிபுந்திய லார்கள் பேசும் பேச்சவை பொய்ம்மொழி அந்தணன் எங்கள் பிரான் அகத்தியான் பள்ளியைச் சிந்திர நும்வினை யாவை சிதைந்தோடுமே. ஞாலமல்கு தமிழ் ஞான சம்பந்தன் மாமயில் ஆவலஞ் சோலை புடைசூழ் அகத்தியான் பள்ளியுள் சூடி நல்ல படையான் அடிதொழு ஏத்திய மாலை வல்லார்கள் தங்கள் மேல்வினை மாயுமே. திருச்சிற்றம்பலம். 77வது திருப்பதிகம் அறையணி நல்லூர். பீடினார் பெரியோர்களும் பேதமை கெடத் தீதிலா வீடினால் உயர்ந்தார்களும் வீடிலற மென்மதி சூடினார் மறைபாடினார் சுடலை நீறணிந்தார் அழலாடினார் அறையணி நல்லூர் அங்கையால் தொழுவார்களே. இலையினார் சூல மேருகந் தேறிய பிரம இமையோர் தொழ நிலையினால் ஒரு காலுறச் சிலையினால் மதிலெய்தவன் அலையினார் புனல் சூடிய அண்ணலார் அறையணி நல்லூர் தலையினால் தொழ தோங்குவார் நீங்குவார் தடுமாற்றமே. எம்பினார் கனல் சூலத்தார் இலங்கு மாமதி உச்சியினான் பின்பினாங்கு பிறங்கு சடை பிஞ்ஞகன் பிறப்பிலி என்று முன்பினார் மூவர் தாந்தொழு முக்கண் மூர்த்திதன் தாள்களுக் அன்பினார் அறையணி நல்லூர் அங்கையால் தொழுவார்களே. விரவு நீறு பொன்மணி பொன் மார்பினில் விளங்கப் பூசிய வேதியன் உறவு நஞ்சது உண்டாகவே உறுதி பேணுவ தன்றியும் அரவு நீள்சடைக் கண்ணியார் அண்ணலார் உறைபனி நல்லூர் பரவுவார் பழி நீங்கிடப் பறையுந் தாஞ்செய்த பாவமே. தீயினார் திகழ்மேனியாய் தேவர்தாந் தொழும் தேவன்நீ ஆயினாய் கொன்றையாய் அலங்கையாய் அறையணி நல்லூர் மேயினார்தம் தொல்வினை வீட்டினாய் வெய்ய காலனைப் பாதியினாய் கலையினாய் பரம னடிபணி வேனே. விரையினார் கொன்றை முடிசூடி வேக நாகமும் வீக்கிய அரையினார் அறையணி நல்லூர் அண்ணலார் அழகாயதோர் நரையினார் விடையூர்தியோர் நக்கனார் நறும்போது சோர் துறையினாலும் உயர்ந்தார்களும் உரையினாலும் உயர்ந்தார்களே. வீரமாகிய வேதியர் வேகமாகழி யானையின் ஈரமாகிய உரிஊர் தரிவமேற்சென் றெம்மிறை ஆரமாகிய பாம்பினார் அண்ணலார் அறையணி நல்லூர் வாரமாய் நினைப்பார்கள்தம் வல்வினை மாயுமே. தக்கனார் பெரு வேள்வியைத் தகர்த்துகந்தவன் தாள்சடை முக்கணானும் மறைபாடிய முறைமையினான் முனிவர்தொழ அக்கினோடில் ஆமைபூண்ட அண்ணலார் அறையணி நல்லூர் நக்கனார் அவர் சார்வலால் நல்கு சார்பிலோம் நாங்களே. வெய்ய நோயிலர் தீதிலர் வெறியார் பிறர் பின்செலார் செய்யதே அலங்காரமாம் இவைஇவை தேறி இன்புறல் ஐயமேற் றுண்ணுந் தொழிலராம் அண்ணலார் அறையணி நல்லூர் சைவனார் சார்வலார் துஞ்சார் பிலோம் நாங்களே. பாக்கியஞ் சொல்லியாரொடும் வகையலா வகை செய்யமின் தாக்கியஞ் சென்றுவை சாலுமேரெனும் வனம்பொடி ஆக்கிய வாட்படை அண்ணலார் உறை அணிநல்லூர் பாக்கியங் குறையேற்றிறை பறையுமா செய்த பாவமே. கலியுலாம் கடற்கானல் சூழ் கழுமலம் அமரர் தொல்பதி பலியிலா மறைஞான சம்பந்தன் நல்லதோர் பண்பினார் மொழியினால் அறையணி நல்லூர் முக்கண் மூர்த்திகள் தொழக் கெழுவிரானவர் தம்மொடும் கேடில் வாழ்பதி பெறுவரே. திருச்சிற்றம்பலம். 78வது திருப்பதிகம். தலம் விளநகர். ஒளிரிளம்பிறை சென்னிமேல் உடையவர் கோவண ஆடையர் குளிரிளம் மழைதவம்பொழி கோலமல்குநீர்க் காவிரி நளிரிளம்புனல் வார்துறை நங்கையை நண்ணினார் இளமொழி பொறி அரவினார் மேயது நகரதே. அக்கரவ்வணி கழலென அதனோ டார்த்ததோர் ஆமைபூண் டுக்க சுடுசீர் தொல்மல்கு காவிரி பூங்குவர் கெடுகென வெண்சூனி மேவிய மிக்க வழிபாடுசெய் நகரம் மேய்வதே. வாழிசேர் அடங்கார் மதில் தொலைய நூறிய வம்பின்வெய் தொழிபாகம் அமர்ந்தவர் உயர்ந்த தொல்கடல் நஞ்சுடன் கலமல்கிய கண்டத்தார் கதிர்விழி முடிசூடினார் மிகிலியர் கரிந்த விளநகரே. கால்விளங்கரி கழலினார் கையிலங்கிய வேலினார் நூல்விளங்கிய மார்பினார் நோயிலாய்ப் பிறப்பும் இல்லார் மால்விளங்கொளி மல்கிய மாசிலா மணிமிடறினார் மேல்விளங்கு வெண்பிறையினார் மேயது விளநகரதே. பண்ணினார் மறைபாடினார் பாய்சீர்ப் பழங்காவிரி தண்ணுதண் டுறை முன்னினார் தூநெறி பெறுவாரெனச் சென்னி திங்களைப் பொங்கராக் கங்கையோடு சேர்த்தினார் மின்னுபொன்புரி நூலினார் மேயது விளநகரதே. தேவரும் அமரர்களும் திசைகள் மேலுள தெய்வமும் யாவரும் அறியாததோர் அமைதியால் தழல் உருவினார் மூவரும் இவரென்னவும் முதல்வரும் இவரென்னவும் மேவரும் பொருளாயினார் மேயது விளநகரதே. செற்றார் மறைபாடினார் சுடர்விடுஞ் சடைமுடியினார் கற்றவரும் அடங்கையினார் காவிரித் துறைகாட்டினார் மற்றெருந் தோளினார் மாசில் வெண்பொடி பூசினார் விற்றெரு மணிமிடற்றினார் மேயது விளநகரே. படர்தடை சருமுடியினார் பைங்கழல் அடிபரவுவார் அறுதலும் பிணிகெடுகென அருளுவார் அரைவரையினார் விடர்தரும் மிருண்டினார் மின்னுபொன் நூலினார் மிடல்தரும் படைமழுவினார் மேயது விளநகரதே. கையிலங்கிய வேலினார் தோளினார் கரிகாலினார் பையிலங்கு வல்குழால் பாகமாகிய பரமனார் மையிலங்கொளி மல்கிய மாசிலா மணிமிடறினார் மெய்யிலங்கு வெண்ணீற்றினார் மேயது விளநகரதே.
உள்தன்னைக் காண்பன் கீன்றி மாமணி வண்ணனும் உள்தன்னைக் காண்பனே மேன்றலார் அண்ணலுமே உள்தன்னைக் கண்டிலார் ஒளியார் தஞ்சடைமேல் முடியின்மேல் உள்தன்னைக் கண்டிலா ஒளியார் வேனலரே. மென்சிறை வண்டியாழ் முரல்விள நகரத்துறை மேவிய நன்பிறை நுதல் அண்ணலைச் சண்பை ஞானசம்பந்தன் சீர் இன்புறுவான் தமிழால் சொன்ன ஏத்துவார் வினை நீங்கிப்போய்த் துன்புறும் துயரமில்லாத் தூநெறி பெறுவார்களே. திருச்சிற்றம்பலம். 79வது திருப்பதிகம். தலம் ஆரூர். பவனமாய்ச் சோடையாய் நாவலப் பஞ்சுதோய் சட்டவுண்டு சிவனதாட் சிந்திய பேதைமார் போலநீ வெல்கினோயே கவனமாய்ப் பாய்வதோர் ஏறுகந்த காலகண்டன் அவனதாரூர் தொழுதுய்யலாம் மையல் கொண்டல் நெஞ்சே. தந்தை போயினார் தாயாரும் போயினார் தாமும் போவார் கொந்தவேல் கொண்டார் கூற்றத்தார் பார்க்கின்றார் கொண்டு போவார் எந்தநாள் வாழ்வதற்கே மனம் வைத்தியால் ஏழை நெஞ்சே அந்தணரூர் தொழுதுய்யலாம் மையல் கொண்டல் நெஞ்சே. நின்குடற்தோல் நரம்பு என்புசேர் ஆங்கையால் நிலாயதென்றால் குணங்களார் அல்லது குற்றம் நீ காது குலுங்கினோயே வணங்குவார் வானவர் தானவர் வைகளும் வானங்குடேத்தும் அணங்கனார் தொழுதுய்யலாம் மையல் கொண்ட நெஞ்சே. நீதியால் வாழ்கிறை நாள் சலாம் நின்ற நித்த நோய்கள் வாதியா ஆளும் நாளும் இன்பமே மருவினோயே சாதியார் கின்னரர் தருமனும் வருணனும் ஏத்த முக்கண் ஆதியார் ஆரூரர் தொழுதுய்யலாம் மையல் கொண்ட நெஞ்சே. பிறவியால் வருவன கேடுள ஆதலால் பெரிய இன்பத் துறவியார்க் கல்லது துன்பம் நீங்கிக் காது தூங்கினோயே மறவல்நீ மார்க்கமே நண்ணினாய் தீர்த்த நீர் மல்கு சென்னி அறவணர் தொழுதுய்யலாம் மையல் கொண்ட நெஞ்சே. செடிக்கொள் நோய் ஆக்கயம் பாம்பின் வாய் தேரைவாய் சிறு பறவை கடிகொள் பூந்தேன் சுவை தின்புற என்று கருதினாயே முடிகளால் வானவர் முன்பணி தன்பராய் ஏத்தும் அடிகளாரூர் தொழுதுய்யலாம் மையல் கொண்ட நெஞ்சே. ஏறுமால் யானையே சிவுகையந் தலமிகச் சேப்பி வெட்டி மாழ்வினார் பாடுவதோர் நடக்குழாய் முடக்கினாயே மங்கினர் மதியம் வைத்த ஆரூரன் தொழுதுய்யலாம் மையல் கொண்ட நெஞ்சே. என்பினார்களை நிறை திரைச்சி மண்சுவர் எரிதும் நம் இல்லம் புன்புலால் நாறுதோல் போர்த்துப் பொல்லாமை முகடுகொண்டு உண்பலாம் உண்பது வாய்த்தலார் உறும்பையின் மூழ்கிடாதே அன்பன் ஆரூர் தொழுதுய்யலாம் மையல் கொண்ட நெஞ்சே. தந்தைதாய் தன்னுடன் தோன்றினார் புத்திரர் தாரமெனும் பந்தம் நீங்காதவர்க்கு உய்ந்துபோய் கில்லெனப் பற்றினாயே வெந்த நீராடியார் ஆதியார் சோதியார் வேதர் கீதர் எந்தையார் தொழுதுய்யலாம் மையல் கொண்ட நெஞ்சே. நெடியமால் பிரம்மனும் நீண்டு மண்டினத்தின் நெறிக்காணா படியனார் பவளம்போல் உருவனார் பனிமலர் மாலையால் பாகமாக வடிவனார் மதிபதி சடையனார் மணிகண்டத்தந்தோள் அடிகளாரூர் தொழுதுய்யலாம் மையல் கொண்டல் நெஞ்சே. பல்லிதழ் மாதவி அல்லி வண்டி ஆழி செங்காழி யூரன் நல்லவே நல்லவே சொல்லிய ஞானசம்பந்தன் ஆரூர் எல்லியம் போதடியார் எம் ஈசனை ஏத்துபாடல் சொல்லவே வல்லார் தீதுவை ஓதநீர் வையகத்தே. திருச்சிற்றம்பலம். பதிகம் 80. தலம் கடவூர் மயானம். பரிய மறையார் பிறையார் மலையோர் சிலையா வணக்கி எரிய மதில்கள் எய்தார் எரிய முசலம் உடையார் கரிய மிடறும் உடையார் கடவூர் மயானம் வந்தார் பெரிய விடைமேல் வருவார் அவரெம் பெருமான் அடிகளே. மங்கை மணந்த மார்பர் மழுவாள் மலனேந்திக் கங்கை சரந்த கரையினார் கடவூர் மயானம் வந்தார் சிங்கன் வெள்ளேறிச் செல்வ செய்யா வருவார் அங்கை ஏரிய மறியார் அவரெம் பெருமான் அடிகளே. ஏரில் டபமிசைய எலிமழு வென்றேந்திக் காடிது மாவுடையார் கையாள் மயானம் வந்தார் பாடிசை கொள்கருவி படுதம் பலவும் பயில்வார் ஆடல் அரவமுடையார் அரவம் பெருமான் அடிகளே. இறைநின் றிலங்கு வளையாள் இளையோர்பால் உடையார் மறைநின் றிலங்கு மொழியார் மலையார் மனத்தின் மிசையார் கடைநின்று புலிசூழ் கடவூர் மயானம் அமர்ந்தார் பிறைநின் றிலங்கு சடையார் அவரெம் பெருமான் அடிகளே. வெள்ளை எருத்தின் மிசையார் விரிதோ டரங்கிந்திலங்க துள்ளும் இளமான் றரியார் சுடர்ப்பொற் சடைகள் துலங்க கள்ளகு நகுவென் றலையார் கடவூர் மயானம் அமர்ந்தார் பிள்ளை மதியம் உடையார் அவரெம் பெருமான் அடிகளே. கொன்றாது திருமணங்குல் புனைபூங் கொன்றை புனைந்தார் ஒன்றா வெள்ளு உரியத்த கடையார் உயர்வோர் கடவூர் மயானம் அமர்ந்தார் பின்தாள் சடையார் ஒருவர் அவரெம் பெருமான் அடிகளே. பாசமான களைவார் பரிவார்க் கமுத முனையார் ஆசை தீரக் கொடுப்பார் அங்கல் விடைமேல் வருவார் காசை மலர்போல் மிடற்றார் கடவூர் மயானம் அமர்ந்தார் பேச வருவார் ஒருவர் அவர் பெருமான் அடிகளே. செற்றாரக்க நலரத்திகள் சேவடி விரல்வேல் கற்குன்றத் தடத்த பெருமான் கடவூர் மயானம் அமர்ந்தார் மற்றொன் றிணையில் வலிய மாசில் மெல்லி மலைபோல் பொற்றொன் றேறி வருவார் அவரெம் பெருமான் அடிகளே. வருமாகரியின் உரியார் வளர்புன் சடையார் விடையார் கருமான் உரித்தோள் உடையார் கடவூர் மயானத் தமர்ந்தார் திருமாலோடு நான்முகனும் தோந்துங்கான் முன்னொன்பு பெருமாள் எனவே வருவார் அவரெம் பெருமான் அடிகளே. தூய விடைமேல் வருவார் துன்னார் உடைய மதிகள் காயவே செற்றார் கடவூர் மயானம் அமர்ந்தார் தீய கருமஞ் சொல்லும் சிறுபுந்தோரர் அமணர் பேய்பேயென வருவார் அவரெம் பெருமான் அடிகளே. மறவம் புலைசூழ் கடவூர் மன்னு மயானம் அமர்ந்த அரவம் அசைத்த பெருமான் அகலம் அரியரை அகலா பரவுமுறையே பயிலும் பந்தன் செஞ்சொல் மாலை இரவும் பகலும் பரவி நினைவார் வினைகள் இலரே. திருச்சிற்றம்பலம். 81வது திருப்பதிகம். தலம் சீர்காழி. பூதத்தின் படையினர் பூங்கொன்றைத் தாரினார் ஓதத்தின் ஒலியொடும் உம்பர் வானவர் புகுந்து வேதத்தின் இசைபாடி விரைமலர்கள் சொரிந்தேத்தும் பாதத்தீர் வேணுபுரம் பகுதியாக் கொண்டீரே. சுடுகாடு மேவினீர் துன்னம்பை கோவணந்தோள் உடையாடை எதுகொண்டீர் உமையாளை ஒருபாகம் அடையாளம் அதுகொண்டீர் அங்கையினில் பரசுவெனும் படையாள்வீர் வேணுபுரம் பதியாகக் கொண்டீரே. கங்கைசேர் சடைமுடியீர் காலனை முன் சென்றுகந்தீர் திங்களோடு அரவந்திகழ் சென்னி வைத்துக்கந்தீர் மங்கையோர் கூருடையீர் மறைகள் நிறைந்தேத்த பங்கயஞ்சேர் வேணுபுரம் பதியாகக் கொண்டீரே. நீர்கொண்ட சடைமுடிமேல் நீள்மதியம் பாம்பினொடும் ஏர்கொண்ட கொன்றையினோடு எழில்முத்தம் இலங்கவே சீர்கொள் மாளிகை சேயிழையார் வாழ்த்துரைப்ப கார்கொண்ட வேணுபுரம் பதியாகக் கலந்தீரே. மலைசேர்தன் கழனி அழகாக நறவுண்டு சோலைசேர் வண்டினங்கள் இசைபாடத் தூமொழியர் காலையே புகைந்திறைஞ்சி கைதொழ மெய்தி மாய்தினோடும் பாலையாழ் வேணுபுரம் பதியாகக் கொண்டீரே. மணிமல்கு மால்மறுவேல் மாதினோடு மகிழ்ந்திருந்தீர் துணிமல்கு கோவணத்தீர் சுடுகாட்டில் ஆட்டிகந்தீர் மணிமல்கு மறையோர்கள் பரிந்துசெய் வேணுபுரத் தனிமல்கு கோயிலே கோயிலா அமர்ந்தீரே. நீலஞ்சேர் மிடற்றினீர் நீண்ட செஞ்சடையினீர் கோலஞ்சேர் விடையினீர் கொடுங்காலந்தனைச் செற்றீர் ஆலஞ்சேர் கழனி அழகார் வேணுபுரம் அமரும் கோலஞ்சேர் கோயிலே கோயிலாக் கொண்டீரே. இறைமிண்டி சங்கேறும் கடல்சூழ் தென் இலங்கையர்கோன் விரைமிண்டு முடிநெறிய விரல்வைத்தீர் வரைதண்ணீர் கரைகண்டு போதருங் கலந்தற்று கடற்கடவே விரைமிண்டு வேணுபுரம் மிக்கீரே. தீயோம்பு மறைவாணர்க் காதியாய் சேமுகன்மால் போயலங்கிழிந்தாரும் போற்றரிய திருவடியீர் மாயோங்கு மரக்கலங்கு படுதிரையால் முத்துண்டு சேயோங்கு வேணுபுரம் செழுபதியாத் திகழ்ந்தீரே. நிலையார்ந்த உண்டியின் நெடுங்குண் சாக்கியர்கள் புலையானார் அறவுரையைப் போற்றாது பொன்னடியை நிலையாகப் பேணிச் சான்றோனார் தமையென்றும் விலையாக ஆட்கொண்டு வேணுபுரம் விரும்பினையே. திருச்சிற்றம்பலம். 82வது திருப்பதிகம். தலம் தேவூர். பண்ணிலாவிய மொழியுமை பங்கம் பெருமான் விண்ணில் வானவர் கோவின் விடையூர்தி தென்னிலா மதி தவழ்தரு மளிகைத் தேவூர் சென்னல் சேவடி அடைந்தனம் அல்லலொன் றிலமே. போதிய மண்டலத்தோர் முழுதுய் வெப்பேறு சோதி வானவன் துதிசெய மகிழ்ந்தவன் தூணிய தீதில் பங்கயந் தேரிவையார் முகமலர்த் தேவூர் ஆதி சேவடி அடைந்தனம் அன்றுவென்றுமே. மறைகளாம் மிக வழிபாடு மாணியை கொள்வான் கருவு கொண்ட காவலனை காய்ந்த வெங்கடவுள் செருவல் வாழைகள் சேலவை பெருவயல் தேவூர் அரவன் சேவடி அடைந்தனம் அல்லலொன் றிலமே. முத்தன் செல்படி கூதொறும் முறைமுறை திரியும் பித்தன் செஞ்சடைப் பிஞ்ஞகன் தன்னடியார்கள் சித்தன் மாளிகை செழுமதி தவம்பொழில் தேவூர் அத்தன் சேவடி அடைந்தனம் அல்லலொன் றிலமே. பாடுவர் இசை பல்பொருட் பலன் உகந்த தன்பால் கூடுவார் துணை கொண்டதம் பற்றப் பற்றித் தேடுவார் பொருள் ஆனவன் செறிபொருள் தேவூர் ஆடுவானடி அடைந்தனம் அல்லலொன் றிலமே. பொங்கு பூண்முலை புரிகுழல் வரிவளை பொருப்பின் மங்கினன் சங்கையைச் சரசைத்தவன் திங்கள் சூடிய தீநிறக் கடவுள்தென் தேவூர் அங்கணனை அடைந்தனம் அல்லலொன் றிலமே. வன்புயத்தவர் தானவர் புறங்களை எரியவர் தடவரை வளைத்தவன் தென்கிளை தெரிந்தவர் பொருந்திய தேவூர் அன்பன் சேவடி அடைந்தனம் அல்லலொன் றிலமே. தருவுயர்ந்து வெற்படுத்த தசமுகன் நெறிந்து வெருவுன்றிய திருவிரல் மகிழ்த்து நெகிழ்த்து வாள்பணித்தன் தெருவுதோறும் நெல்வளந்தன் துளவிய தேவூர் அரவு சூடிய அடைந்தனம் அல்லலொன் றிலமே. முந்திக் கண்ணனும் நான்முகனும் வரகாண எந்திரல் தின்திருள் இருகழி என்றுரைத்தெம் பெருமான் தென்திசை அறுபதம் முரல் திருத்தேவூர் அந்திவண்ணனை அடைந்தனம் அல்லலொன் றிலமே. பாசுபுத்தர் தவமணி சமரன் பலநாள் கூறி வைத்ததோர் குறியினைப் பிழையெனக் கொண்டு தேரிமிக்க நெஞ்சஞ்சடை கடவுள் தென்தேரூர் ஆறு சூடியை அடைந்தனம் அல்லலொன் றிலமே. அல்லலென்று விண்ணாழ்வார்கள் அழியார்க் கதிபன் நல்ல செந்தமிழ் வல்ல ஞான சம்பந்தன் எல்லையில் புகழ் மல்கிய எழில்வளர் தேவூர் தொல்லை நம்பனை சொல்லிய பத்தும் வல்லாரே. திருச்சிற்றம்பலம். பதிகம் 83. தலம் சீர்காழி. நீல நான்மிடற்றான் இறைவன் சினத்தன் நெடுமாபுரித்த நிகரில் சேலகன்னி வண்ணம் ஒரு கூறுகொள் திகழ்தேவன் மேவுபதிதான் வேலன கன்னிமார் விளையாடும் ஓசை விளவோசை வேத ஒலியின் சாத வெல்வோசை தருமாடு கொடியாடு கொச்சை வையமே. விடையுடன் ஒப்பில் நடமாட வல்ல விகிர்தருக்குரு விமலன் சடையிடு வெள்ளெருக்க மலர்கங்கை திங்கள் வைக்க சோதிபதிதான் மடையிடை அன்னமங்கு நிறைய பிறந்த களமுந்து வயல்சூழ் கொடையுடை வன்கையால் மறையோர்கள் என்றுமர் கொச்சை வயமே. பட அறவாடு முன்கையுடையான் கலை விளங்கும் எங்கள் இடமுடை வெண்தலை பலிகொள் இன்பன் இடமாய வேற பதில்கொள் தன் நடமிடு வெங்கிய கண்டு முதுவாழ்பாடு சோலை கோள்கான் குடமிடு கூறி வளர்போவை நல்ல மறையோர் கொச்சைவயமே. எண்டிசை பாலரெங்கும் இகழி புகழ்ந்து மயில்வுற்ற சிந்தை முடுகி பண்பொழி தீப மாலையோடு வடிமுற்ற மாதர் ததிதான் வண்டிய மண்டி மிண்டு வரநீர் வயல்வாய குழுமி குண்டகல் பாயுமோசை படைநீட வளர்கின்ற கொச்சை வையமே. பனிவளர் மாமலைக்கு மருகன் குபேரனோடு தோழமைகொள் பகவன் இனிய நல்லவற்றை இனிதாக நல்கும் இறைவன் இடங்கொள் பதிதான் முனிவர்கள் தொக்கமிட மலையோர்கள் ஓம வளர்தோணியுடை குனிமதி மூடி உயர்வான நிறைகின்ற கொச்சைவயமே. புளியதழ் கோவணங்கள் உடையாக உடையான் நினைக்கும் அளவில் நலிதரு முப்புரங்கள் எரியச் செய்த நலமா இருந்த நகர்தான் கலிகெட அந்தணாளர் கலைமேவும் சிந்தையுடையார் நிறைந்து வளர புலிதரு மண்டபங்கள் உயர்மாட நீடு வரைகொள் கொச்சைவயமே. மலைமுகில் மேனி போலும் மேனி அடல்வாளரக்கன் முடியொடு தோள்கள் நெறியப் பிழைகெட மலர்ப்பொன் அடிவைத்த பேயனோ டாடி பெதிதான் இழைவளர்குழற் மாதர் இசைபாடி ஆட வீடு முசலன் குழைதரு கண்ணில் விண்ணில் வருவார்கள் அடிதேடு கொச்சையமே. வண்டமர் பங்கயத்து வளர்வானும் வைய முழுதுண்ட மாலுமிகிலி கண்டிட பொன்னுமென்று கிளறிப் பரிந்ததும் அறியாத சோதிபதிதான் நன்னுட நாரை செந்தில் நடுவே இருந்து விரைபோத மதுவிற் புண்டரி கிங்களோடு குமுதம் மலர்ந்து வயல்மேவும் கொச்சையமே. கையினில் உண்டு மேனியதர் மாசர்குண்டர் இடுசீவரத்தின் உடையார் மெய்யுரை யாதவண்ணம் விளையாட வல்ல விகிர்தத் துர்க்கொள் விமலன் வையுடை நாக வாயிலையிறா குரவம் பயின்று மலர் செய்யினில் நீலமொட்டு விரியக் கமழ்ந்தது மணனாறு கொச்சைவரம் இறைவனை ஒப்பிலாத ஒளிமேனி யானை உலகங்கள் ஏழுமுடனே மறைதரு வெள்ள மேவி வளர்கோயில் மன்னி இனிதாய் இருந்த மணியே குறைவில ஞானமேவும் குளிர் பந்தன் வைத்த தமிழ்மாலை பாடுமவர்போய் அறைகள் ஈசனாளும் நகர்மேவி என்றும் அழகாய் இருப்பதறிவே. திருச்சிற்றம்பலம்.